இப்போ எமர்ஜென்சி இருக்கிறது. இப்போ வந்து அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறைனாலே நடுங்கிறது. இந்த அமலாக்கத்துறையை உருவாக்கியது யார்? இந்த பிஎம்எல்ஏ சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த இந்த பிஎம்எல்ஏ சட்டம் இவ்வளவு அவசியம். இது இல்லை என்றால் இந்த நாட்டில் இருக்க லஞ்ச ஊழல், இந்த லஞ்ச லாவண்யங்கள், நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு பணம் போவது, இதையெல்லாம் தடுக்க முடியாது என்று அதற்கு விவாதம் செய்தது யார்? சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை எதிர்த்து எல்லா கட்சியும் சேர்ந்து கேஸ் போட்டாங்க. இந்த பிஎம்எல்ஏ சட்டம் என்பது அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது அப்படின்னு எல்லாரும் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணது கபில் சிபல், அப்புறம் சிதம்பரம். சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க இந்த ஜட்ஜு, இந்த சுப்ரீம் கோர்ட்டு இதில் பார்லிமெண்ட்டில் இந்த சட்டம் எவ்வளவு அவசியம்ங்கிறதுல ஸ்லாக்கியமாக பேசினது யார் தெரியுமா? சிதம்பரம். நீங்கள் இதெல்லாம் பேசியிருக்கீங்களே மிஸ்டர் சிதம்பரம், இந்த சட்டம் வேண்டும் என்று பேசியதே நீங்கள் தானே, இந்த சட்டம் வேண்டாம் என்று கூறுகிறீர்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியல. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் சிதம்பரம் இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த இந்த சட்டம் வேண்டும் என்று எந்தெந்த தர்க்கத்தை வைத்தாரோ அந்த தர்க்கத்தை வைத்து தான் அந்த பிஎம்எல்ஏ சட்டம் செல்லும் தேவை என்று உச்சநீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கு அமலாக்கத்துறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி அது வந்து கருப்பு பணத்தை மாத்திரம் இல்லாத இந்த நாட்டினுடைய வங்கியில் இருக்க பணத்தை கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறவங்களெல்லாம் கைது செய்து ஒரு லட்சம் கோடி ரூபா சொத்தை பிடிச்சிருக்காங்க. இருபதாயிரம் கோடி ரூபா அவங்கள்ட்ட இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணி வங்கிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட கேஸ் ஐம்பது கேஸ் கூட கிடையாது. ஐயாயிரம் கேஸ் யார் யார் திருடனோ, யார் யார் மோசடி செய்தவனோ, யார் யார் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணவனோ அவங்களெல்லாம் எதிர்த்து போட்ட கேஸ் அதெல்லாம் அந்த சட்டத்தின் கீழ் தான் போடப்பட்டது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் ஒரு முப்பது நாற்பது பேர் பேரில் கேஸ் போட்டதுனால இந்த நாடே இருண்டு விட்டது. இந்த நாட்டில் வந்து அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கிறது என்று இவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒரு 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 இந்த அரசியல்வாதி ஒத்தம் ஒத்தங்கிட்டேருந்து பணம் பிடிச்சிருக்காங்க. நூற்றம்பது கோடி, முந்நூற்றம்பது கோடி, இரநூத்தம்பது கோடி எங்கேருந்து வந்தது இந்த பணமெல்லாம்? இந்த பணமெல்லாம் வந்து அவர்களெல்லாம் அந்த அமைச்சர்களையெல்லாம் மமதாவே டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ கே கெஜ்ரிவால் கேஸ் எடுத்துப்போம்.
இந்த அண்ணா ஹசாரே இருக்கார், அவர் பாவம் ரொம்ப சோ ரொம்ப சொல்வார், இப்போ இது ஏன் இந்த ஆள் போய் மாட்டின்டார் அவர்கிட்ட அப்படி, அதுக்கு ஒன்றுமே தெரியாது பாவம். அதுக்கு ஏதாவது ஃபோட்டோ கிட்ட வந்தாக்கா சந்தோஷமாக இருப்பார் அவர். ரொம்ப ஒரு சாதுவான மனுஷன். அவரை போய் தலையில் மிளகா அரைச்சி என்ன தெரியுமா, அவர் அவர் ஊருக்கு போய் ராலேகாவ் சித்தின்ற ஒரு இடத்துல ஒரு குடிசையில் இருக்க ஆசாமி அவர். அவர்கிட்ட போய் நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி நாள் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கணும், முப்பது நாள் உண்ணாவிரதம் இருக்கணும். உண்ணாவிரதம் இருக்க முடியுமா முடியாதாங்கிறதுக்கு நீங்கள் ஒரு மாதம் உண்ணாவிரதம் இருந்து ரிஹர்சல் பண்ணுங்கன்னு சொன்னார் சார். அந்த ரிஹர்சல் பண்ணி அதுக்கும் ஆசை பாருங்கள், இந்த வயசில் அவருக்கு இது லஞ்சத்தை எதிர்த்து ஊரில் ஊழலை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற அவருக்கு ஆசை இருந்திருக்கலாம். ஆனால் அதை உபயோகப்படுத்தியது எப்படி? ஒரு மாதம் பட்டினி இருக்க வச்சு அதுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டெல்லியில் ஒரு பெரிய ஒரு பட்டினி போராட்டம் நடந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாள் முன்னால் இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், இந்த பாபா ராம்தேவ் இவங்கெல்லாம் இதுக்கு பெரிய அளவுக்கு அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு அதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்திருந்தாங்க. அந்த ஒரு லட்சம் பேருக்கு சாப்பாடு பாடு எல்லாம் கொடுத்ததெல்லாம் இவங்க தான். அப்போ ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் உங்களை வந்து பார்ப்பார், அவருக்கு நீங்கள் ஒரு சில ஆலோசனைகள் கொடுக்கணும், அவர் மனதில் சில கேள்விகள் இருக்குன்னு சொன்னார். சரி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இவர் ஜெய்சுக்லால் ஹாத்தின்னு ஒரு மந்திரி இருந்தார். அவருடைய அண்ணா பேரன் தர்ஷக் ஹாத்தின்னு பேர். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ஏன் அந்த தர்ஷக் ஹாத்திங்கிற பேரை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எனக்கு சா அந்த மீட்டிங்க்கு சாட்சி அவர் தான். இந்த கெஜ்ரிவால் வந்த உடனே இந்தியன் எக்ஸ்பிரஸ் கெஸ்ட் ஹவுஸில் தான் டெல்லியில் மீட் பண்ணோம். அப்போ கெஜ்ரிவால் சொன்னார், நீங்கள் வந்து ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்கிட்ட நான் போனேன், அந்த போஃபர்ஸ் ஊழலை மூன்று ஆண்டுகள் அதை உயிர்ப்பித்து வைத்து அந்த போஃபர்ஸ் ஊழல் அடிப்படையில் தான் ராஜீவ்காந்தியை நீங்கள்லாம் தோக்கடிச்சிங்க. அதே மாதிரி இந்த ஊழலை எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எப்படி இந்த ஊழலை அந்த பேச்சை தக்க வைத்து மக்கள் மனதில் இதை ஊற வைத்து எப்படி இந்த அடிப்படையில் இதை ஒரு அரசியல் பிரச்சனை ஆக்குவது, மூன்று ஆண்டுகள் இதை எப்படி சஸ்டெயின் பண்ணுறது, அதை உங்ககிட்ட கேட்க சொன்னார். இதெல்லாம் உங்களுக்கு இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்துக்கு அத்துப்படியானதுனால உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். இதுக்கு ரொம்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாத்திரம் இதை செய்யலை, இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் எல்லாவற்றையுமே நாங்கள் இணைத்தோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதுக்கு முதுகெலும்பாக இருந்தது, அதற்கு எல்லா விதமான உதவியும் செய்தோம். இந்தியன் எக்ஸ்பிரஸே ஒரு அப்போசிஷன் பார்ட்டி மாதிரி இருந்ததே தவிர நாங்கள் வந்து இந்த அரசியலில் மாற்றம் கொண்டு வரத்துக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஐடியா கொடுக்க முடியுமே தவிர மாற்றம் கொண்டு வருவது என்பது அரசியல் கட்சிகள் தான் செய்ய முடியும். அதனால் நீங்கள் எதிர்கட்சிகளை நீங்கள் இதில் இணைத்தால் தான் முடியும். அவங்களும் மோசடி தானே, அவங்களும் லஞ்சம் வாங்குறவங்க தானே. நான் சொன்னேன், அப்போ எதிர்கட்சியும் மோசம் ஆளுங்கட்சியும் மோசம்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? புரட்சி பண்ண போகிறீங்களா? எதிர்கட்சியை வச்சு தானே ஆளுங்கட்சியை நீங்கள் வெற்றி கொள்ள முடியும். அவருக்கு அந்த சமயத்தில் ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. நீங்கள் என்ன பண்ணலான்னு சொல்கிறீங்க சார் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் அண்ணா உண்ணாவிரத போராட்டத்தில் அமரும்பொழுது எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் அழைத்து அவங்களுக்கு மாலை போட சொல்லுங்கள், அவங்கள மேடையில் உட்கார சொல்லுங்கள். அதன் மூலமாக எல்லா எதிர்கட்சியும் இந்த போராட்டத்தில் இணைகிறது, எதிர்கட்சிக்கு இந்த போராட்டத்துக்கும் ஒற்றுமை இருக்கிறது. இது ஏதோ ஒரு இது இல்லை, வெறும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட போராட்டம்லாம் சொல்லாதீங்க. இது பிரச்சனை, அரசியல் பிரச்சனை. அரசியல் பிரச்சனையை அரசியலுக்கு அப்பாற்பட்ட பிரச்சனையாக நீங்கள் நடத்தவே முடியாது. அவங்க வந்து மாலை போட்டுட்டு மேடையில் உட்காரக்கூடாது, போய் அங்கே எதிர சேர் போட்டிருக்கோம் அங்கே உட்காரணும் அப்படின்னு நான் சொன்னேன். அத்வானி எல்லாம் ஐம்பது வயசு அறுபது வருஷம் அரசியலில் இருந்திருக்காங்க, அவங்கள போய் நீங்கள் ஆடியன்ஸில் உட்கார சொல்லுவீங்களா? இது நல்லா இல்லை சார் நீங்கள் சொல்கிறது அப்படின்னு. அவர் சொன்னார், என் உயிர் போனாலும் நான் அரசியல் பக்கம் போக மாட்டேன் சார், நீங்களே ஒரு அரசியல் கட்சி ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். உயிரே போனாலும் நான் அரசியலுக்கு போக மாட்டேன், அரசியல் கட்சி என்ற ஒரு ஒரு போர்வையில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இப்படி பேசுகிறார் அவர். போனார், பெரிய போராட்டம் நடந்தது, ஒரு லட்சம் பேர். அது வந்த உடனே இந்த நாடே கலங்கி விட்டது. அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போன போது திகார் ஜெயிலுக்கு வெளியில் ஒன்றரை லட்சம் பேர் இருந்தாங்க. இப்போ அவர் அரெஸ்ட் பண்ண போது எத்தனை பேர் போனாங்க? ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்க, அவர் கட்சி ஃபார்ம் பண்ண உடனே இதை பூரா எனக்கும் அவருக்கும் என்ன சம்பாஷணம் நடந்ததோ அது இந்தியன் எக்ஸ்பிரஸில் கட்டுரையாக எழுதினான். எவ்வளோ பெரிய மோசடி அது. அண்ணா சாரை ஏமாற்றி, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரை ஏமாற்றி, பாபா ராம்தேவை ஏமாற்றி, இந்த நாட்டையே ஏமாற்றி இன்றைக்கு ஒரு குற்றவாளியாக நிற்கிறார் அவர். எந்த ஊழலை எதிர்த்து போராடினாரோ அந்த ஊழல் குற்றச்சாட்டு அவர் மேலேயே இருக்கு. யார் யாரை இவர் சிறையில் தள்ளணும்னு சொன்னாலும் அவங்களோட சேர்ந்து மேடையில் அவங்கள கையை கோர்த்து கொண்டு மோடியை எதிர்க்கிறார் அவர். அந்த அளவுக்கு இந்த நாட்டில் அரசியல் மோசடி.
மோடி எதிர்ப்பு அரசியலாக மாறி இருக்கிறது. நாம் புரிஞ்சுக்கணும். எங்கிட்ட அப்போவே சொல்லுவார் சோ, என்றால் இந்த ஆம் ஆத்மின்னா என்னையா அர்த்தம் அப்படின்னு கேட்பார். ஆம் ஆத்மின்னு சொல்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பார். அப்போ ஆம் ஆத்மின்னு தானே முதல்ல ஆரம்பித்தாங்க, அதே தான் கட்சியாக மாறிது. சொன்னார், இந்த ஆள் மோசடிக்காரனாக தானே பார்ப்பான், இந்த ஆள் மோசடிக்காரனாக இருப்பான்னு சொன்னார். சோவுக்கு வந்து ஒரு இன்ட்யூட்டிவ் ஜட்ஜ்மெண்ட் உண்டு. ஒரு ஆளை பார்த்து இவன் இவன் சரியில்லை அப்படின்னு சொன்னார்னா, ஆ விபி சிங், நான்லாம் விபி சிங்கை தோளில் தூக்கின்னு போன காலம் உண்டு. நான் அவருக்கும் விபி சிங்க்கும் இங்கே ஒரு கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸில் மீ மீட்டிங் ஏற்பாடு பண்ணேன். ரெண்டு பேரும் மூணு மணி மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ சோவனுடைய அரசியல் என்னங்கிறதப்ப சொல்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எலெக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அப்போ சோவனுடைய சிந்தனை எப்படி இருந்ததுங்கிறத சொல்கிறேன். அவர் வந்து தமிழ்நாட்டில் அந்த சமயம் எம்ஜிஆர் காலமாகிவிட்டதுனால அதிமுக பிளவுபட்டிருந்தது. அப்போது மூப்பனாரை வைத்து ராஜீவ்காந்தியை வைத்து எப்படியாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸை ஒரு தேசிய சக்தியை வளர்த்து விட வேண்டும் என்பதற்காக நான், ராம்நாத் கோயங்கா, சோ நாங்கள் மூணு பேரும் இந்த அரசியலில் ரெண்டு மூன்று பேரும் கலந்து தான் முடிவெடுப்போம். மூன்று பேருக்கும் மூன்று விதமான அபிப்பிராயம். அதில் Iravatham Mahadevan Dinamani editor, K S Ramakrishnan Indian Express resident editor, அவருக்கு எம்ஜிஆரை பிடிக்காது. தினமணி எடிட்டர் ஐராவதம் மகாதேவனுக்கு நாங்கள் எக்காரணம் கொண்டும் திமுகவை ஏற்க ஏற்க முடியாது, ஏன்னா தினமணி வாசகர்கள் திமுகவை ஏற்க மாட்டார்கள். இந்த மாதிரி ஒரு ஐந்து பேர் குழுவில் நாங்கள் ஒரு முடிவு எடுத்தாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டில் இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமணி, துக்ளக் என்னென்ன ஸ்டாண்ட் எடுக்கணும்னு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவு பண்ணுவோம் தேச நலனுக்காக. அப்போ சோ என்ன சொன்னார், என்னை இந்த எண்பத்தொம்போது அசம்பிளி எலெக்ஷன் வரைக்கும் எனக்கு உரிமை கொடுத்துருங்க, நான் வந்து காங்கிரஸை ஆதரிக்க போகிறேன், நீங்கள் காங்கிரஸை எதிர்க்க போகிறீங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் உட்காந்து முடிவு பண்ணுறோம், காங்கிரஸை இந்தியன் எக்ஸ்பிரஸ் எதிர்க்கும், காங்கிரஸை துக்ளக் சப்போர்ட் பண்ணும். நாங்கள் இதை ஏற்றுக்கொண்டோம். நாங்கள்லாம் நண்பர்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொண்டோம். ஆனால் இந்த தேசத்துக்கு எது நல்லது என்பதை நாங்கள் அகில இந்திய அளவில் பார்த்தோம். சோ சொன்னார், தமிழ்நாட்டுக்கு இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, அதிமுக பிளந்திருக்கிறது, திமுக இன்றைக்கு பலவீனமாக இருக்கிறது, இந்த சமயத்தில் காங்கிரஸை முன்னிறுத்தி இந்த எந்த அளவுக்கு காங்கிரஸை வந்து சென்டர் ஆஃப் தமிழ்நாடு பாலிட்டிக்ஸாக ஆக்க முடியுமோ ஆக்க வேண்டிய கடமை நம்ம கடமைன்னு சொல்லி அதுக்கு முன்னின்றார். அவருக்கு அவர் படாத கஷ்டம் கிடையாது. அதுக்கு நாங்கள் அதுக்கு உதவி பண்ணோம். அகில இந்திய அளவில் ராஜீவ்காந்தி எதிர்த்தால் கூட தமிழ்நாட்டில் எப்படியாவது காங்கிரஸை ஒரு தேசிய சக்தியை இந்த திராவிட இயக்கங்களுக்கு எதிராக முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த நிலைமை எப்படி மாறித்துன்னு சொன்னாக்க, திமுக இருபத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க. ஜெயலலிதா பிரி பிரிந்த அதிமுக அணி இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு, ஒம்பது பர்சன்ட் ஜானகி, இருபது பர்சன்ட் காங்கிரஸ் ஓட்டு வாங்கினாங்க. அது பூரா சோ முயற்சி. இருபது பர்சன்ட் தமிழ்நாட்டில் தேசிய வாக்குகள். ஏன்னா தேசிய வாக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திண்டுக்கல் எலெக்ஷன்லேருந்து அதிமுக பக்கம் போய்விட்டது. காரணம் என்னவென்றால் அதிமுக தான் திமுகவை தோற்க முடிக்கும் என்று நம்பிக்கை ஜனங்களுக்கு வந்தது. அதுவும் காமராஜனுக்கு அப்புறம் காங்கிரஸ் மங்க தேசிய வாக்குகள்லாம் அதிமுகவுக்கு போச்சு. ஒரே காரணம், திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுகவால் தான் முடியும், எம்ஜிஆரால் தான் முடியுங்கிறது. இன்றைக்கு அதிமுகவினுடைய ஒரு முக்கியமான ஒரு பலம் இந்த திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான். இன்றைக்கு என்ன, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழு எண்பத்தி ஒம்போதில் என்ன நடந்ததோ கிட்டத்தட்ட அந்த நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கப்போ அதிமுக பிளந்ததுங்கிறத விட அதிமுக பலவீனமான ஒரு நிலைமையில் இருக்கிறதுல பாஜகவினுடைய வளர்ச்சி, அதே மாதிரி திமுகவினுடைய தேக்கம், இந்த ரெண்டு ஆண்டில் மூணு ஆண்டில் திமுக நிறைய தேங்கி இருக்கிறது. இதெல்லாம் நம்ம துக்ளக்கினுடைய நம்ம பத்திரிகையாளர்கள் போய் பார்த்ததில் ஒன்று மாத்திரம் நன்றாக புரிகிறது, நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது. ஏனென்றால் இந்த மத்தியதர வகுப்பினர் படித்தவங்க, கொஞ்சம் மேட்டுக்குடியினர் இருக்காங்களே, இவங்களை போய் ஓட்டு போடுறதில்ல. சோ முதல்லயே சொல்லுவார், இவ்வளோ தூரம் பேசுவீங்க, என் மீட்டிங் வருவீங்க, கை தட்டுவீங்க, ஓட்டு போட மாட்டீங்கன்னு சொல்லுவார். இந்த முறை நம்ம தவற விடக்கூடாது. ஏனென்றால் இந்த முறை திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு பாஜகவை உயர்த்துவதற்கு எந்த அளவுக்கு பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வாக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தமிழ்நாடு தேசிய நீரோட்டத்தில் கலக்கும்.